நித்திய பிரம்மச்சாரியான கிருஷ்ணனிடமிருந்து வருகின்றேன், யமுனையே வழிவிடுகின்ற வழிவிட்டுதான் அங்கால போட்டார். திருவாச முனிவருக்கு சாப்பாடு வைக்க அவர் பெரிய பேரம்பா தூக்கி கொண்டு போனவர் நின்று அவ்வளவும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு அப்படி சரிகிறார். சுவாமி நான் போக வேண்டும், விடதாருங்கள், சென்று வா. ஆறு ஓடுது சுவாமி, யமுனை ஆறு பெருகி ஓடுது, எப்படி அந்த பக்கம் போவது கேட்டார். நித்திய விரதனான துரு துர்வாசரிடமிருந்து வருகின்றேன், வழியிடு என்று சொல்லு, ஆறு வழிவிடும் என்று சொன்னார். இவர் நித்திய விரதன், இப்பதான் சாப்பிட்டு ஏப்பம் விடுறார். நித்திய விரதனான ஆறிலிருந்து வருகிறேன் வழிவிடண்ட யமுனை ஆறு வழிவிட்டது. உத்தவர் இஞ்சால வந்து சேர்ந்துட்டார். கிருஷ்ணரிடம் வந்து எல்லாம் முடிஞ்சதா என்று. பின்னர் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது கிருஷ்ணரிடம் இந்த சந்தேகத்தை கேட்கின்றார். அந்த ஆறு நீங்கள் நித்திய விரத நித்திய பிரம்மச்சாரி என்று உங்களை சொல்லுகிறீர்கள், ஆறு வழிவிடுகிறது, பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவிமாரை வைத்திருக்கிறீர்கள்.
ஆ. வச்சுக்கிறீர்கள்.
அங்கே பார்த்தா சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு நித்திய பிரம்மச்சாரி என்று சொல்றார், நித்திய விரதர் என்று சொல்றார்.
ஆ.
இது என்ன? கிருஷ்ணர் சொன்னாராம், இந்த முன்னுக்கு சொன்ன வார்த்தையெல்லாம் இல்லை, உன்னுடைய நம்பிக்கை இருக்குதானே, உன்னுடைய பக்தி, உன்னுடைய நம்பிக்கை ஆர்ட்டே வழிவிடுகின்ற அந்த வார்த்தைக்கு தான் ஆறு வழிவிட்டதை தவிர நீ முன்னால சொன்ன நித்திய பிரம்மச்சாரியான கிருஷ்ணன் என்ற வார்த்தைக்கோ பின் அதற்கு வரும்பொழுது சொன்ன நித்திய விரதரான துர்வாசர் என்ற வார்த்தைக்கோ அல்ல, உன்னுடைய வார்த்தைக்கு ஆறு வழிவிட்டது.
ஓ ஓ அதுதான் நித்திய விரதம்.
That's a personifying the God. You, you, you invite the presence of the God. You invoke the presence of out of your faith and your devotion. It's you give the life to the stone. You give the life to the God.
ம் ம்
அதான் சொல்றாங்க, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்.
இடத்திலே
கொண்டாடும் என்றா என்ன? You have to entertain, then they will come.
ஆ right.
If you don't entertain, they won't come to your side.
They won't come to you.
இதுதான் அதுண்ட secret.
Beautiful, beautiful, beautiful.
அப்ப இந்த நிலையில இந்த சிலைகள் இப்படித்தான் இருக்குது. நாங்கள் என்ன செய்யணும்? இந்த சிலைகள் சனிகலிங்கத்தை விடுற மாதிரி ஆவண சதுர்த்திக்கு இந்தியாவில் பார்த்தா பெரிய பிள்ளையார் சிலையெல்லாம் செய்து போட்டு கொண்டே கடலுக்கு குளத்துக்கு எறிஞ்சு விடுவார்கள், கரைச்சி விடுவார்கள்.
ஓ கொண்டு போய் கரைக்கிறது.
தசரா ஆண்டு வட இந்தியாவில் பத்து நாள் நவராத்திரி கொண்டாட்டத்தை கொண்டாடி பத்தாம் நாள் பெரிய அம்பாள் சிலை செய்து வழிபட்டு ஒவ்வொரு ஊராக கொண்டே கடலுக்கு கரைச்சி விடுவார்கள். இந்த விக்கிரகங்கள் எல்லாம் கரைக்கிறதுக்கு ரீசன் இதுக்கு அப்பால இறைவனை காண்பதற்கு. கோவில்களிலே பின்னப்பட்ட விக்கிரகங்கள் வழிபடுவதில்லை.
அதாவது உ- உடைந்த பழுதடைந்த
எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வருஷமாக இருக்கட்டும், அந்த விக்கிரகத்துக்கு சேதம் வந்தால் வழிபடுவதில்லை.
திருத்தி பாவிக்கலாமா? திருத்தி
இல்லை, ஆகம விதிகளிலே இல்லை. விதி விதி உற்சவமூர்த்திக்கு திருத்தலாம், ஆனால் மூலஸ்தான மூர்த்திக்கு இல்லை.
உற்சவமூர்த்தி திருத்தலாமா? ஆ சரி, திருத்த
ஓ, உற்சவமூர்த்திக்கு திருத்தலாம், அதில் இருக்கின்றது. ஆனால் மூலஸ்தான மூர்த்திக்கு கிடையாது. அப்போ ஒரு இதில் வந்து திருக்கேதீஸ்வரம் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இலங்கையில் உள்ள பாடல் பெற்ற சம்பந்தர் சுந்தர பாடின திரு தலங்கள் உண்டு, மன்னாரில் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. இந்த திருக்கேதீஸ்வரம் போர்த்துகீசியர்கள் வந்து மதம் மாற்றத்தினால அழித்து காடேறி போயிருந்ததை ஆறுமுக நாவலர் அங்கே ஒரு தேன் பொந்து இருக்கின்றது, மாந்தையிலே ஒரு தேன் பொந்து இருக்கின்றது என்று சொல்லி அதற்கு பிறகு சேர் வை கந்தையா வைத்தியநாதன் முயற்சியால் நாற்பது ஏக்கர் நிலத்தை அரசாங்கத்திலிருந்து வேண்டி பிறகு அதை காட்டை கிளிய பண்ணி எல்லாம் பார்த்தா பழைய கோயில் இருந்த இடமெல்லாம் எடுத்து பழைய சிவலிங்கமும் கண்டெடுத்தார்கள்.
ம்
அந்த பழைய சிவலிங்கம் சிதைப்பட்டிருந்தது, பின்னப்பட்டிருந்தது, வெட்டுப்பட்டு இருந்தது. அது இன்றைக்கும் அங்கே சில கோயிலில் வைத்திருக்கிறார்கள், மூலமூர்த்தியாக அல்ல, வெளியிலே வைத்திருக்கிறார்கள். சிதைவுபட்டால் பொதுவாக கடலிலே போடுவார்கள். அந்த காலத்திலே அதான் செய்கிறது, வழிபடுவதில்லை, அதான் முறை.
ஓகே
அப்போ எங்களுக்கு அந்த அதனால இந்த பிரம்டனில் கொண்டே இந்த பின்னப்பட்ட சிலை வைக்கிறதால இந்து மதத்துக்கு எந்த விதமான தாக்கமும் எதுவும் இல்லை. உண்மையாக விக்கிரக வழிபாட்டின் நன்மையை புரிந்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள். பொதுவாக இந்தியாவில் ஒரு மரபு, இப்படிப்பட்ட செய்யப்பட்ட பல சிலைகள் மியூசியத்தில் கூட இருக்கின்றன. அழகான விஷ்ணுமூர்த்தங்கள் கூட மியூசியத்தில் இருக்கின்றன. இப்படி ஒரு விஷ்ணுமூர்த்தம் நான் பார்த்தேன், மிக அழகான விஷ்ணுமூர்த்தம், கால் விரல் உடைந்திருக்கின்றது, அதுக்கு பூஜை இல்லை. அப்படி அப்படி அந்த விதமாக இதை அப்போ அது சரியான முறையிலே தொடர்பு கொண்டு வைத்திருக்க வேண்டும், அது வேறு விடயம். ஆனால் விக்கிரகங்களை இப்படி வெளியில் போடுவதனால இந்து மதத்துக்கோ எங்களுடைய இந்து கடவுளர்களுக்கோ அல்லது எங்களுடைய தமிழர்களுக்கோ எந்த விதமான தாழ்வோ இதோ இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
டாக்டர், இப்போ இதில் ஒரு ஒரு உதிரி கேள்வியாக நான் கேட்குறேன். வந்து சிலைகளை வந்து நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிற போது கீழே மருந்து என்று சொல்வார்கள், அஷ்டபந்தனம்.
அஷ்டபந்தனம், பந்தனம் என்றால் ஒட்டுறது. எட்டு திரவியங்கள் இருக்குது.
ஆ
அரக்கு, மெழுகு, பஞ்சு, இப்படி போன்றெல்லாம் போட்டு இடித்து அதை எடுப்பார்கள்.
ஆம்
அது பன்னிரெண்டு வருடத்துக்கு அசையாமல் இருக்கும். நீர் கசிவு அது இதுகள் போனாலும் அது அப்படியே இருக்கும். அடுத்து விக்கிரகத்துக்கு கீழே ஜந்திரம் வைப்பார்கள்.
ரைட்,
யந்திர ரூபம் கடவுளுடைய இதில் வந்து சொல்வார்கள், it's sound. மந்திரம் வந்து sound form of the god, ஜந்திரம் வந்து graphic form of the god, விக்கிரகம் வந்து visual form of the god. அப்போ ஒவ்வொரு ஃபார்ம் கொடுக்குறோம். அந்த மூன்றும் கம்பைண்டாக நாங்கள் விக்கிரகத்தில் இருக்குது. அந்த மந்திர வடிவு, ஜந்திர வடிவு, மற்றது விக்கிரக வடிவு, விஷுவல் ஃபார்ம்.
விஷுவல் ஃபார்ம்.
அந்த மூன்று ஃபார்மையும் கம்பைன் பண்ணி தான் அங்கே வைக்கிறார்கள். மற்ற அதுக்கு தகுதி ஆக்குகிற கிரியை தான் கும்பாபிஷேகம்.
ம்
To make that place and the stone and the statue sanctified for the invocation of the presence of the God, mm. for the invitation of the presence of the God, to the presence of the presence of the God தான் கும்பாபிஷேகத்தில் மண்டல அபிஷேகமாக நாற்பத்தைந்து நாள் நாற்பத்தெட்டு நாட்களாக நாங்கள் அபிஷேகம் செய்து மந்திர தந்திரங்களால் அதை செய்கின்றது அபிஷேகத்தினால்.
இல்லை, யந்திர தகடு. இப்போ நாங்கள் ஒரு புதிய சிலையை மாற்றம் பண்ணுகிற போது அந்த யந்திர தகடு, ஏற்கனவே நாங்கள் வழிபாட்டில் இருந்த யந்திர தகடு, அது எல்லாம் என்ன நடக்கும்?
அது ஆகம விதிப்படி ஒவ்வொரு ஆகமங்களே அதில் இருக்கிறது. சுப்ரபேத ஆகமம் இருக்கின்றது. அதே மாதிரி குமாரதந்திரம் வந்து அவர் முருகனையாடையோ விஜய ஆகமத்திலே துர்க்கையை பற்றி அந்த பிரதிஷ்டை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
முருகனுடைய ஆலயம்
காரணாகமம், காமிகாகமம், ஒவ்வொரு ஆகமங்கள்லையும் என்ன விக்கிரகம், விக்கிரகத்துடைய லட்சணங்கள் என்ன, எத்தனை கை, எத்தனை கண்கள், எத்தனை முகங்கள், எவ்வளவு உயரம், பரிமாணம். இப்பெல்லாம் விக்கிரகத்தின் பரிமாணம் இப்பெல்லாம் ஆளளவு விக்கிரகங்கள் வைத்து விடுவது ஒரு ஃபேஷனாக இருக்கின்றது.
மேலே வந்து விக்கிரகத்தினுடைய உருவ பரிமாணம் இந்த கோயிலுடைய பரிமாணத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்க வேண்டும். கர்ப்ப கிரகம் இந்த விக்கிரகத்தினுடைய இது, அந்த கதவு நிலை, உயரம், இது எல்லாம் அளவு பரிமாணம், கோபுரம், அதெல்லாம் அளவு பரிமாணத்தின்படி இருக்க வேண்டும்.
ஆ.
கோயில் கட்டுகின்ற போது உள்ளுக்கு இருந்து தான் வரும். இப்போ மூல விக்கிரகத்தின் அளவுக்கு ஏற்றவாறு தான் கர்ப்பகிரகம், கர்ப்பகிரகத்தின் அளவுக்கு ஏற்றவாறு தான் அதுடைய தூபம் தீபம் அதுகள், அப்புறம் அதுக்கேற்றவாறு தான் முன்னுக்கு அந்த இடைவெளி, நந்தியினுடைய பரிமாணம், அதுவெல்லாம் அப்படி அப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆஹா. பரி
அதுதான் ஆகம விதி. ஆகம விதிக்கு அப்பாற்பட்ட கோயில்கள் இருக்கின்றன. இப்போ ரோச்சஸ்வரரில் இருக்கிற அம்பாளுடைய ஆலயத்துக்கு போனீங்கன்னா அங்கே கருவறை கிடையாது, கருவறை கிடையாது.
கருவறை கிடையாது. ஆ, கருவறை கிடையாது.
அம்பாள் நேரடியாக பீடத்திலே இருக்கின்ற தன்மையத்தை நாங்கள் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். ம்
அங்கே கருவறை கிடையாது. அது ஆகம வழிபாட்டுக்கு அப்பாற்பட்டது. இப்போ அப்படியான முறை அது அப்போ அது சொல்லுவார்கள் அந்த அவர் அவர்களுடைய முறையின்படி ஸ்ரீ வித்யா சம்பிரதாயத்தின்படி அதை செய்கின்றார்கள்.
ம். வித்தியாசம்.
அது அந்த சம்பிரதாயம், அது வேறு சம்பிரதாயம்.
ஆ.
நோர்த் இந்தியாவிலெல்லாம் ஆகம முறைகள் எல்லாம் அழிந்து விட்டன. முஸ்லீம் இன்வேஷனின் போது அந்த ஆகம முறைப்படி வழிபாடுகள் கோயில்கள் எல்லாம் சிதைந்து அழிந்து விட்டன. இந்த காசிக்கு போனா கூட ஆகம வழிபாட்டை காண முடியாது.
காசி காசியா? இல்லை இல்லை,
காசிலிங்கத்துக்கு போனால் சமீபத்தில் போன சென்ற நண்பர் சொன்னார், இந்த அந்த பூஜையிலே கலந்து கொண்ட பொழுது அந்த மூன்று முறை பிரதட்சணம் பண்ண விடவில்லை. பண்டாண்டு இருக்கின்ற அங்கே இருக்கிற பிராமணர்கள் கிரௌட் இல்லை, தனிப்பட்ட பூஜை எடுக்கின்றது அது ஏன்னா அங்கே இந்த பிரதட்சணம் பண்ற மரபு இல்லை என்று அவர் வருத்தப்பட்டார்.
என்ன அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. அல்ல ஆ நான் கூட இல்லை. ஓ,
சொன்னேன், அங்கே மரபு அதுதான். குருவானவர் என்ன சொன்னாரோ அதை கேட்டுக்கொள்ள வேணும்.
கேட்டுக்கொள்ளதானே.
குரு வார்த்தை எல்லாவற்றுக்கும் மேலானது.
அதுக்கு ஆமாம்
அது ஒன்று. இரண்டாவதாக அந்த மரபு மறந்து விட்டது, வழக்கொழிந்து விட்டது. ஏன்னா ஆகம மரபு இந்த முஸ்லீம் இன்வேஷனே இல்லாமல் போயிட்டது. சரி, சத்யசாய் பாபா அவர்கள் கா அங்கே விஜயம் செய்திருக்கின்றார் காசிக்கு. அங்கே போனவுள்ள அந்த காசிலிங்கத்துக்கு எது முன்பக்கம் எது பின்பக்கம் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர் ஒரு பதக்கத்தை உருவாக்கி அதுக்கு அணிவித்தார், இதுதான் முன்பக்கம் என்றுதான் அந்த மரபு. ஆனால் எங்களுடைய ஆகம மரபு நேபாளில் பசுபதீஸ்வரர் கோயிலில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம் ஆமாம்
ஐந்து முக லிங்கம் கொண்ட கோயில். அது இடையில இந்தியா, வட இந்தியா முழுக்க இல்லை. அது தென்னிந்தியாவிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் அந்த மரபு இருக்குது.
இருக்கிறது.
ஆகவே we are the traditional custodians of this age old tradition and wisdom.
ம்.
அதுதான் நான் எங்களுடைய இது, இதுதான் எங்களுடைய விளக்கம் அதில் இருக்கிறதுல.
அற்புதமான ஒரு விளக்கம் அந்த அதில்.
இதில் இன்னொரு பகுதி நீங்கள் சொன்னீர்கள், அந்த பிரிண்டிங் பிக்சர்ஸ் அதுகள் எல்லாம்.
ரைட் ரைட்.
ஒன்று, we shouldn't waste anything. இதையும் அபரிக்கிரகம் என்று ஒன்று இருக்கின்றது. அபரிக்கிரகம் என்று சொன்னால் இதையும் எவ்வளவு மினிமம் தேவையோ அவ்வளவு மினிமமாக யூஸ் பண்ண வேணும். சாப்பாடு கூட அளவுக்கு அதிக அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
பா அது அதே மாதிரி உணவில் கூட உடையில கூட உண் அதில் ஒரு அளவு வச்சிருக்க வேணும். என்னுடைய கம்யூனிட்டி பக்கத்தில் ஒரு பாடசாலை இருக்கின்றது. அந்த பாடசாலையிலே சென்ற வருட கோடைக்கால விடுமுறைக்கு அந்த வெளியில் நோட்டீஸ் போர்டில் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த எக்கோ அவேர்னஸுக்காக ஒன்று போட்டிருந்தாங்க, கன்சியூம் லெஸ்.
ஆ.
Consume less.
Less
It's consume era. எல்லாரும் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி அதை குறைவாக.
ஒரு
அதே மாதிரி நீங்கள் பிரிண்ட் பண்ணுகின்ற பொழுது இந்த பேப்பர்கள், ப தாள்கள், இந்த பத்திரிகைகள் எல்லாம் வந்து மரங்கள் போன்ற இதில் தான் வருகுது.
வருது
ஆகவே நாங்கள் இந்த பத்திரி இந்த பேப்பர் பிரிண்ட்டை குறைச்சோம் என்றால் மரங்கள் வெட்டப்படுவதையும் அழிவதையும் தவிர்க்கக்கூடியதாக குறைக்கக்கூடியதாக இருக்கும்.
குறைக்கலாம்.
இது நாங்கள் பூமிக்கு செய்கின்ற பூஜை. இறைவனுடைய அஷ்டமூர்த்தங்கள், இறைவன் இந்த விக்கிரகத்தில் மட்டுமில்லை, இயற்கையாகவே எட்டு இடங்களில் வெளிப்பட்டிருக்கிறான். இது அஷ்டமூர்த்தம் என்று சொல்லுவார்கள். அது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். மற்றது அடுத்ததாக சூரிய சந்திரன் என்ற ரெண்டு சுடர்கள், அடுத்ததாக எல்லா உயிர்கள். இந்த எட்டு இடங்களையும் we have to respect because God is already present presence there.
provoking
அது அப்போ அதில் இந்த பூமிக்கு நாங்கள் செய்கின்றது தான் இந்த என்ன சொல்றது, பேப்பர் எழுதுற குறைவாக பாவிக்கணும். அடுத்ததாக அந்த இது வந்தால் கணவர் கேட்குற கலண்டர் மட்டங்கள் எல்லாம் வந்தால் என்ன செய்கிறது? நான் சொன்னேன், ரீசைக்கிளுக்கு போடுங்க,
போடலாம்.
ரீசைக்கிளுக்கு போடுங்க, அதில் தப்பு இல்லை. நாங்கள் விக்கிரகங்களை வழிபட்டுட்டு பிறகு திருப்பி க கடலுக்கு போடுறோம் தானே, கைவிடுகிறோம் தானே. அதனுடைய இதில் எந்தவித தப்பும் இல்லை. இது அந்த நேரம் உங்களோட இன்வொகேஷன் அந்த ப்ரெசன்ஸுக்கு அது வந்ததே தவிர அதில் மீன் சுத்தி வருவதாலேயோ மாமிசம் சுத்தி வருவதாலேயோ அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இது நாங்கள் இன்னும் எங்களுடைய சிலை வழிபாட்டை, விக்கிரக வழிபாட்டை, உருவ வழிபாட்டை, திருவுருவ படங்களின் வழிபாட்டை நன்றாக புரிந்து கொள்ள இன்னும் நன்றாக உதவும் எங்களுக்கு.
அற்புதமான விளக்கம். இதை இந்த விளக்கத்தை பற்றி கடந்த வெள்ளிக்கிழமை இங்கே நடைபெற்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலே பல நேயர்கள் குழம்பி போயிருந்தார்கள். இந்த பிராம்டனிலே பிள்ளையார் சிலையை கொண்டு போய் வைத்தபோது அதை எப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமான்னு சொல்லி அந்த அதுக்கு இது புரிம்பாவே ஒரு நிகழ்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். நான் அந்த நிகழ்ச்சியிலே இதை நான் இப்பொழுது உங்களிடம் கேட்டதை சரியாக தெரிந்து கொண்டேன் நினைக்கின்றேன். My other question, என்னுடைய அடுத்த கேள்வி, ஆகாஷிக் ரீடிங் என்று சொல்லி ஒரு ரீடிங்கை பற்றி என்று நாங்கள் ஒரு விவரம் கொடுத்திருந்தோம். இந்த ஆகாஷிக் ரீடிங் என்ன என்று நான் ஆய்வு செய்தபோது எனக்கு கிடைத்தது வந்து அருள் வாக்கு, அருள் வாக்கு சொல்லுதல். ஸோ அந்த அருள் வாக்கு எப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆலயங்களிலே, சிறு சிறு ஆலயங்களிலே வந்து கலையாடி அங்கே அருள் வாக்கு சொல்வார்கள். இன்னும் சில இடங்களில் போனீங்கன்னா ஒரு ஒருவர் இருப்பார், அவர் சின்ன ஒரு பூஜையில் இருப்பார். அவர் அந்த பூஜையில் இருந்து நீங்கள் கேட்குறத சொல்லுவார், அருள் வாக்கு. இது பல இடங்களிலே அது பலிதமாகி இருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். சில இடங்களிலே மிகச்சிறிய வயதிலேயே இந்த அருள் வாக்கு சொல்லப்படுவதும் அது பலிதமாவதும் இருக்கிறதையும் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கிற போது இலங்கையிலே அண்மையிலே ஒரு எட்டு வயது சிறுமி, நாலு வயது சிறுமி அந்த அருள் வாக்கை சொல்வது சரியாக, மிகச் சரியாக இருந்ததை பார்க்கின்றோம்.
இந்த அருள் வாக்கு, இந்த இந்த ஆகாஷிக் ரீடிங் நான் கேட்டேன். ஆகா ஓகே, ஆகாஷிக் ரீடிங் என்ன? இது பிரபஞ்சத்திலிருந்து எடுத்து சொல்றது, பிரபஞ்சத்திலிருந்து பெற்று சொல்லப்படுகின்ற ஒன்று என்று சொல்லி எனக்கு விளக்கம் தந்தார்கள். பட் அதுக்கு பிறகு நான் அதை அதை இன்னும் டீப்பாக பார்த்தபோது அருள் வாக்கு என்று சொல்லி இருந்தது. இந்த அருள் வாக்கு சொல்லுகிறது எப்பொழுது வந்தது, இதனுடைய தாற்பயம் என்ன, இது உண்மைதானா?
முதலாவதாக இந்த வாக்கு, நான் பேசுகிறேன், நடராஜ் அவர்கள் பேசுகின்றார்கள். அதில் பேச டங் டு டிம்பனி, உங்கள் நாக்கிலிருந்து உதட்டிலிருந்து அந்த பேச்சு வருகின்றது. அந்த பேச்சு வேற. அதை நான் இங்கே என்னுடைய காதிலே செவிப்பறை மென்சவுக்கு வந்தவுடனே நாங்கள் அதை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த இந்த ஸ்பீச்சில் அல்லது இந்த பேச்சில் பார்த்தோம் என்றால் இது வந்து அதை உந்தி முதலா முந்து வழி தோன்றி, இது நன்னூல் சூத்திரம். ஒரு பேச்சு எப்படி பிறக்குதுன்னு சொல்றது. உந்தி என்றால் அடி வயிற்றிலிருந்து. இதில் அதை வந்து சொல்லுவார்கள், அந்த பேர்த் ஆஃப் the speech வந்து வர்றது வந்து எப்படி என்று சொல்லி அடி.